ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number 1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
தலைமுறைகளை தாண்டி தரத்துடன் மீண்டும் தனித்துவம் நிறைந்த கடை. இன்றைய தங்க சேமிப்பு நாளைய வாழ்வின் தித்திப்பு. G Rajam Chetty and sons jewellers, மேற்கு ராஜவீதி, காஞ்சிபுரம்.
வணக்கம் நண்பர்களே, minnambalam டிஜிட்டல் திண்ணைக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. இன்று பிப்ரவரி 4ஆம் தேதி அரசியல் ரீதியாக என்னென்ன நகர்வுகள் நடந்து கொண்டிருக்கின்றன, நாடாளுமன்ற தேர்தலை எதிர்நோக்கி இருக்கிற நிலையிலே ஒவ்வொரு கட்சியும் தங்களது தேர்தல் ரீதியான நகர்வுகளை ஒவ்வொரு நாளும் கடந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த வகையில் இன்று பிப்ரவரி 4ஆம் தேதி தமிழக பாஜக சார்பில் ஒரு முக்கியமான ஒரு கூட்டம், அதாவது கோயம்புத்தூரிலே நடந்திருக்கிறது. அந்த கட்சியின் தேசிய அமைப்பு பொதுச் செயலாளர் BL Santhosh நேற்று இரவு சென்னை வந்து சென்னையிலே நேற்று இரவு தங்கிவிட்டு இன்று காலை சென்னையிலிருந்து கோவை சென்று இன்று காலை அதாவது கேரளா மாநிலம் பாலக்காடு சென்று அங்கே சில நிகழ்ச்சிகளை முடித்துவிட்டு இன்று பிற்பகல் கோயம்புத்தூரிலே தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியின் தேர்தல் வியூகம் தொடர்பான ஒரு முக்கியமான ஒரு கூட்டத்தை நடத்தியிருக்கிறாரு. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த கூட்டத்தில் தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை கலந்து கொள்ளவில்லை. அவர் தன்னுடைய அந்த என் மண் என் மக்கள் பாத யாத்திரை தீவிரமாக நடத்தி கொண்டிருக்கிறார். வேலூர் மாவட்டத்திலே இன்று அவர் இருக்கிறார். காட்பாடி ஆரணி என்று இன்று அவர் சென்று கொண்டிருக்கிற இந்த நிலையை தான் அதே நேரத்தில் BL Santhosh அவருடைய தலைமையிலே கோயம்புத்தூரிலே இந்த முக்கியமான கூட்டம், அதாவது 39 நாடாளுமன்ற தொகுதிகளுக்கும் சில மாதங்களுக்கு முன்பு ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒரு இன்சார்ஜ் நியமித்தார்கள். அதுக்கப்புறம் அமைப்பாளர்கள், இணை அமைப்பாளர்கள் நியமித்தார்கள். இந்த 39 தொகுதிகளுக்கும் நியமிக்கப்பட்ட தொகுதி ஒரு இன்சார்ஜஸ், அவங்களுக்கு கீழே நியமிக்கப்பட்ட அமைப்பாளர்கள், இணை அமைப்பாளர்கள், இவங்க என்ன செஞ்சிருக்காங்க என்ற ஒரு ஆய்வுக் கூட்டம் தான் இன்று BL Santhosh தலைமையிலே இன்று நடந்திருக்கிறது. சுமார் 2 மணி நேரம் நடந்த அந்த கூட்டத்திலே என்ன விசேஷம் என்று அந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட பாஜக நிர்வாகிகள் சிலரிடம் கூட்டம் முடிந்ததும் கேட்டோம். கிட்டத்தட்ட 4-4:30 மணிக்கு ஆரம்பிச்ச கூட்டம் ஒரு 7:15 மணி வரைக்கும் இன்றைக்கு நடந்திருக்கிறது. அந்த கூட்டத்தில் என்ன விசேஷம் கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு பார்லிமெண்ட் தொகுதியிலையும் பிஜேபி எப்படி இருக்கு, பூத் கமிட்டிகள் வலுவாக இருக்கின்றனவா, ஏற்கனவே நாம் இலக்கு வைத்து செயல்பட்ட அந்த அளவை எட்டிவிட்டோமா அல்லது இன்னும் எட்டவில்லையா என்று ஒவ்வொரு தொகுதியோட பொறுப்பாளர்களும் ஒரு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் வந்து தாக்கல் பண்ணியிருக்காங்க. அதை BL Santhosh ஆய்வு பண்ணியிருக்காரு. இதற்கு பிறகு இந்த கூட்டத்தில் கூட்டணி பற்றி சந்தோஷ் என்ன சொல்வார் என்பதுதான் ஒரு மாநில நிர்வாகிகள் அனைவருக்குமான ஒரு எதிர்பார்ப்பாக இருந்தது. ஏனென்றால் இன்னமும் எந்த கூட்டணி எப்படி என்ற இந்த சூழல் அதிமுகவுக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் இடையிலே இன்னும் ஒரு என்னமோ ஒரு ரகசியங்கள் இருப்பதாகவே பெரும்பாலும் ஒரு பேச்சு உலவி கொண்டிருக்கிறது. அதாவது அதிமுக தரப்புல என்ன சொல்லிட்டாங்கன்னா, அவங்க கடுமையா மறுத்துட்டு வராங்க. பாரதிய ஜனதா தலைமையில்தான் கூட்டணி என்று இவர்களும் சொல்கிறார்கள். ஆனாலும் உள்ளுக்குள் ஏதோ ஒரு பேச்சு நடந்து கொண்டே இருப்பதாக தொடர்ந்து தகவல் வந்து கொண்டே இருக்கிறது. இந்த நிலையில் தான் இந்த கூட்டத்திலே சந்தோஷ் என்ன மெசேஜ் கொடுத்திருக்காரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது கடந்த நாடாளுமன்ற தேர்தல், கடந்த சட்டமன்ற தேர்தலை ஒப்பிடும்போது வரக்கூடிய மக்களவை தேர்தலிலே தமிழ்நாட்டிலே பிஜேபிக்கு ஒரு ஓப்பனிங் இருக்கு. இது ரொம்ப முக்கியமான விஷயம். சந்தோஷ் சொல்வது ரொம்ப முக்கியமான விஷயம். கடந்த நாடாளுமன்ற சட்டமன்ற தேர்தலை விட வர இருக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி பார்க்கும்போது பிஜேபிக்கு ஒரு பெரிய ஓப்பனிங் இருக்கு. அந்த ஓப்பனிங்கை நம்ம பயன்படுத்திக்கணும். ஒவ்வொரு தொகுதியிலையும் அங்கங்கே இருக்கிற பல்வேறு சமுதாய அமைப்புகள், பல்வேறு பொதுநல அமைப்புகள் எல்லாரையும் நம்ம ஒருங்கிணைத்து நம்ம பாரதிய ஜனதா கட்சியோட அந்த வேட்பாளர்களுக்கு உதவுறதுக்கு முயற்சி பண்ணணும். இதுல அவர் என்ன சொல்றாரு, நம்ம வெற்றி பெறுகிறோமா தோல்வி அடைகிறோமா என்பதை தாண்டி நாம் வாங்கும் ஓட்டுகள் ஒரு வரலாறாக இருக்கும், தமிழ்நாடு பாஜகவுக்கு ஒரு மைல்கல்லாக இருக்கும் என்ற ரீதியில் சந்தோஷ் இன்று பேசியிருக்கிறார். ஆக அதிமுகவோடு கூட்டணியா என்ற ஒரு கேள்விக்கு சந்தோஷ் மறைமுகமாக ஒரு பதில் சொல்லியிருக்கிறார். நம்மளுக்கே ஒரு ஓப்பனிங் இருக்கு, அதனால நாமளே இதை எதிர்கொள்வோம், வெற்றி தோல்வி முக்கியமல்ல, நாம் வாங்கும் வாக்குகளின் எண்ணிக்கை முக்கியம், அதை வைத்து அடுத்த சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்வதுதான் இப்போதைய வியூகம் என்பதைத்தான் தேசிய அமைப்பு பொதுச் செயலாளர் BL Santhosh மறைமுகமாக ஒரு சூசகமாக இன்றைய கூட்டத்திலே தெரிவித்திருக்கிறார் என்கிறார்கள் அந்த கூட்டத்திலே கலந்து கொண்ட பிஜேபி நிர்வாகிகள். இது ரொம்ப முக்கியமான ஒரு நகர்வு. ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த அதிமுக பாஜக கூட்டணி உடைந்த பிறகு தமிழ்நாடு பாஜகவின் மையக்குழு கூட்டம் அந்த கட்சியின் தலைமை அலுவலகமான கமலாலயத்திலே கடந்த அக்டோபர் மாதம் நடைபெற்றது. அதற்கு BL Santhosh வந்திருந்தார். அப்போ அவர் என்ன சொல்லியிருந்தார்னா, பாரதிய ஜனதா கட்சிக்கு தேசிய அளவில் காங்கிரஸ் எதிரி, தமிழ்நாடு மாநில அளவில் நமக்கு திமுக தான் எதிரி என்று அன்றைக்கு சந்தோஷ் கூறியிருந்தார். அதாவது அப்ப அதிமுகவோட கூட்டணி உடைந்த ஓரிரு வாரங்கள் அந்த நிலையிலே இப்படி சொல்லியிருந்தார். அப்ப என்ன சொன்னாங்கன்னா, ஒருவேளை அதிமுகவோடு மீண்டும் உறவு ஏற்பட வாய்ப்பு இருப்பதைத்தான் சந்தோஷ் அப்படி சொல்கிறார் என்று சொல்லியிருந்தார்கள். ஆனால் இப்போது ஒரு 5-6 மாதங்கள் ஆகிவிட்ட நிலையில் பிஜேபிக்கே ஒரு ஓப்பனிங் இருக்கு, அதனால நம்ம எதை பற்றியும் கவலைப்படாமல் நமது கட்சியை வலுப்படுத்தும் வகையில் களத்தில் இறங்குவோம் என்பதுதான் அவர் சொன்ன செய்தி. இன்னொரு முக்கியமான செய்தி என்னன்னா, இந்த மாத கடைசியில், பிப்ரவரி மாத கடைசியில் இந்தியா முழுவதும் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் நாடாளுமன்ற தேர்தலுக்கான முதல் கட்ட வேட்பாளர் பட்டியல் வெளியிடப்படும். அந்த பட்டியலில் தமிழ்நாட்டை சேர்ந்த வேட்பாளர்களும் இருப்பார்கள். அதனால எல்லாரும் தயாராயிருங்க என்ற ஒரு விஷயத்தையும் இன்றைய கூட்டத்திலே BL Santhosh சொல்லியிருக்கிறார். அண்ணாமலை நேரடியாக கலந்து கொள்ளாத கூட்டமாக இருந்தாலும் அண்ணாமலையின் அந்த கோல், அந்த டார்கெட்டு தான் இன்றைக்கு சந்தோஷ் வாயிலாக அங்கே வெளிப்பட்டிருக்கிறது என்கிறார்கள் பாஜக நிர்வாகிகள். இது ஒரு முக்கியமான நகர்வு இன்று நடந்தது. திமுக பக்கம் ஒவ்வொரு மாவட்ட ரீதியாகவும் ஆலோசனைகள் அந்த அறிவாலயத்திலே நடந்து கொண்டே இருக்கின்றன. நாடாளுமன்ற தேர்தல் ஒருங்கிணைப்பு குழு அவங்க வந்து ஒவ்வொரு மாவட்ட ரீதியாக திமுக நிர்வாகிகளை சந்தித்து ஆலோசனை நடத்துகிறார்கள். அந்த வகையில் நேற்று பிப்ரவரி 3ஆம் தேதி மத்திய சென்னை, வட சென்னை, தென் சென்னை மற்றும் ஸ்ரீபெரும்புதூர் இந்த எம்பி தொகுதிகளுக்கு உட்பட்ட நிர்வாகிகளுடைய கூட்டம் நேற்று அறிவாலயத்திலே நடந்தது. இந்த கூட்டத்தில் என்ன நடந்தது என்று விசாரிக்கும் போது பெரும்பாலும் இங்கே, அதாவது தென் சென்னையிலே தமிழச்சி தங்கப்பாண்டியன் தற்போது எம்பியாக இருக்கிறார், மத்திய சென்னையிலே தயாநிதி மாறன் இருக்கிறார், ஸ்ரீபெரும்புதூரிலே TR Balu இருக்கிறார், அதே போல வட சென்னையிலே கலாநிதி வீராசாமி இருக்கிறார். இவர்கள் தான் இப்போதைய நடப்பு எம்பிக்கள். இவர்களே மீண்டும் வேட்பாளராக தொடர்வதற்கான அறிகுறிகள் தான் இந்த கூட்டத்திலே தென்பட்டிருக்கின்றன. ஏனென்றால் ஒவ்வொரு எம்பியும் அவரவர் பகுதியிலே உள்ள, சென்னைக்கு உட்பட்ட அவரவரது பகுதியிலே உள்ள பகுதி செயலாளர்களை தொடர்பு கொண்டு இந்த கூட்டத்தில் வந்து என்ன பேச போறீங்க என்று அவர்கள் அதுக்கு முன்னாடியே ஒரு டிஸ்கஷன் ஒத்திகை வந்து பார்த்து விட்டார்கள். அதாவது மீண்டும் எங்களையே வேட்பாளராக நிறுத்துமாறு கோரிக்கை வையுங்கள் என்பதுதான் அந்த தனிப்பட்ட உரையாடல்களின் அர்த்தம். அந்த வகையில் எந்த எம்பிக்கும் ஒரு பெரிய எதிர்ப்பு இல்லை. அதே நேரம் சென்னையிலே உள்ள உட்கட்சி பூசல் பற்றியும் சின்ன சின்ன விஷயங்கள் அந்த ஆலோசனை கூட்டத்தில் வெளிவந்திருக்கின்றன. அதாவது என்னன்னா, மத்திய சென்னைக்கு உட்பட்ட எழும்பூர் சட்டமன்ற தொகுதியோட எம்எல்ஏவாக தற்போது பரந்தாமன் இருக்கிறார். அவருக்கும் வடசென்னையுடைய மாவட்ட செயலாளராகவும் அமைச்சராகவும் இருக்கிற திரு சேகர் பாபுவுக்கும் எப்போதும் ஒத்துக்கொள்ளவில்லை. இது சென்னை திமுகவில் எல்லாருக்கும் நன்கு தெரியும். அதே போல தாம்பரத்திலும் உட்கட்சி பூசல் மிக அதிகமாக இருக்கிறது என்ற புகார் வந்திருக்கிறது. இந்த சென்னை மற்றும் ஸ்ரீபெரும்புதூர் இது பற்றிய இந்த ஆலோசனை கூட்டத்தில் வரும்போது இது வந்து இந்த கோஷ்டி பூசல் பெரிய அளவில் வெடிக்காமல் இருக்க வேண்டும் என்பதற்காக udhayanidhi என்ன சொல்லிட்டாருன்னா, எழும்பூர் பஞ்சாயத்தையும் தாம்பரம் பஞ்சாயத்தையும் நாங்க தனி கூட்டமா வச்சுக்கிறோம், அதனால இங்கே அதை பத்தி எதுவும் பேச வேண்டாம் அப்படின்ட்டு உதயநிதியே தெரிவித்து விட்டதாகவும், அதனால் சேகர்பாபு வர்சஸ் பரந்தாமன் இந்த பஞ்சாயத்தும், அங்கே தாம்பரம் திமுக உட்கட்சி பூசல் பஞ்சாயத்தும் இந்த நிர்வாகிகள் கூட்டத்தில் பெரிதாக வெடிக்கவில்லை, அது தனி கூட்டமாக அறிவாலயத்திலே நடத்தப்படும் என்பதுதான் udhayanidhi வெளியிட்டிருக்கிற இந்த ஆலோசனை கூட்டத்தில் வெளியிட்டிருக்கிற ஒரு செய்தி. அடுத்தடுத்த அரசியல் அப்டேட்டுகளை அறிய தொடர்ந்து காத்திருங்கள். நன்றி.
Holidays அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number 1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.